அவருக்கு கோவம், எல்லாரும் அவரும் மனுஷன் தானே. ஸோ கோவப்பட்டா திட்ட தான் செய்வார். பட் அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டார்.
ஓகே.
அவர் செட்டில் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
ம்.
அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டார். ஆனால் பட்டுட்டாருன்னா இது வந்து இப்படி இப்படி போகுது. அது வந்து சைக்கோபத்தட்டிக்கா இல்லை. அந்த இடத்துல அப்படியே வச்சு இப்படி இப்படி பண்ணணும், அந்த தலை மட்டும் லைட்டாக ஆடணும் அப்படின்னு இப்படி வச்சு ஊட்டி அமுக்குறாங்க. எனக்கு உள்ள போக மாட்டேங்குது.
ம்.
அவ்வளோ உள்ள வச்சு வச்சு ஊட்டிட்டாங்க. இங்கேயே நிக்குது எனக்கு. எனக்கு எப்படியாவது அண்ணா கூட ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அது நடக்குமா இல்லையான்னு தெரியல. ஒரு அண்ணா இதுக்கு மேல படம் நடிக்கவே மாட்டாரான்னு கேட்டீங்கன்னா அது பாசிபிள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இது என் சொந்த ஆசை, நடந்தா நல்லா இருக்கும்.
<laughs> Movie World Media Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னா, madharasi படத்துல SK சாரோட, அதாவது குட்டி எஸ்கேவா பண்ண நம்ம akshay krishna கிட்ட தான் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஹாய் அக்ஷய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, madharasi படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் டூப்பரா ஓடிட்டு இருக்கு. ஒரு படத்துல நடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம ஃபேமிலி சைடா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் ஷேர் பண்ணாங்க?
எனக்கு நான் பண்ண கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நிறைய என்னோட நடிப்பு நல்லா வெளியே தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய நல்ல நல்ல ரிவ்யூஸ் எல்லாமே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துச்சு.
ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது சொல்லியிருப்பாங்களா? எப்பவுமே வந்துட்டு சினிமால நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே ஸ்கூல்ல நம்மள எல்லாருமே ஒரு ஸ்டார் மாதிரி தான் திரும்பி திரும்பி வைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்தது?
அது அது ஃப்ரெண்ட்ஸ் ஆப்வியஸாக நம்ம அதுதான் ஆப்வியஸாக அவங்கள்ட்ட இருந்து நம்ம நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் எதிர்பார்க்க முடியாது.
இல்ல கலாய்ச்சாங்களா? ம்.
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நல்லா இருக்கு, நல்லா நடிச்சிருக்க, அந்த ரோலுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக நடிச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன அவன் சம்மந்தமே இல்லாமல் கத்திக்கிட்டு இருக்கான் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பட் ஆப்வியஸாக இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டோம்னாலே பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும்.
ஆ.
ஸோ நம்ம எதுவும் பண்ண முடியாது. அண்ட் அதெல்லாமே நம்ம எடுத்துக்கிற விதம் தான். நான் பாசிட்டிவ் கமெண்ட்ஸை எடுத்துக்கிறேன், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எதனால் வருதுன்னு பார்த்து சரி பண்ணிக்கிறது பெஸ்ட்டுன்னு தோணுது.
சூப்பர். இப்போ வந்துட்டு SK சாரோட குட்டி பையன் கேரக்டர் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து akshay krishna தான். ஸோ டான்லயும் நீங்க தான் வந்தீங்க, இப்பயும் நீங்க தான் வந்திருக்கீங்க. டான் பட வாய்ப்பு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு வாய்ப்பு வரும்போது அது எப்படி இருந்தது உங்களுக்கு? உங்ககிட்ட வந்து எப்படி அப்ரோச் பண்ணாங்க?
எனக்கு நான் ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணேன்.
ஆ, ம்.
அது ஒரு 3 ஸ்டேஜஸ் ஆஃப் ஆடிஷன் இருந்துச்சு.
ஓகே.
ஸோ அப்படி தான் அந்த மாதிரி தான் இந்த படத்துக்குள்ளே போனது. நாங்கள் தேர்ட் இதில் வந்து கலர் செக்கிங் நடந்துச்சு. மேக்கப் போட்டு டல் பண்ணாங்க. அந்த படத்துக்கு நல்லா டல் பண்ணாங்க.
ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து ஒரு வாட்டி நான் ஆடிஷன் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணிட்டு போனேன். செகண்ட் டைம் அதில் செலக்ட் ஆகி அதுக்கு அடுத்த வாட்டி வந்து படத்தில் நான் பண்ண சீன் எனக்கு கொடுத்தாங்க பண்ண சொல்லி. அதுலேயும் செலக்ட் ஆகி தேர்டு கலர் செக்கிங்லேயும் செலக்ட் ஆகி தான் அந்த படத்துக்குள்ளே வந்தது.
ஸோ ரொம்ப கஷ்டம்தான். ஸோ சும்மா ஒன்றும் அந்த இடத்துல வந்து நின்றுல ரொம்ப கஷ்டம்தான்.
ஆமாம்.
madharasiல பார்த்தா வந்துட்டு டான்ல பார்த்த அக்ஷய்க்கும் madharasiல பார்க்குற அக்ஷய்க்கும் நிறைய டிஃப்ரென்ஸ். ஸோ இதுல வந்துட்டு நீங்க உங்களோட ஐ மீன் நீங்க சொன்ன மாதிரி உங்களோட திறமை எல்லாமே வெளியே காமிச்சிருக்கீங்க. கோவப்படுற மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் எல்லாம் பண்ணிருக்கீங்க. ஸோ அதை பண்ணும்போது யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல உங்களை டீச் ஐ மீன் பக்கத்துல இருந்து இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொன்னாங்களா? இல்ல சொன்ன உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
செட்டில் வந்து எனக்கு ஒரு ட்ரெயினர் இருந்தார்.
ஓ, ட்ரெயினர் இருந்தாங்க. ஓகே.
ஏன்னா வந்து நம்ம அந்த மாடுலேஷன்ஸ் இருக்கும், SK sir பண்ணுவார். அந்த மாடுலேஷன்ஸ் எல்லாமே அண்ணா பண்ணுற மாதிரியே நானும் பண்ணணும். ஸோ அதை வந்து ட்ரெயின் பண்ணுறதுக்காக எனக்கு ஒரு ட்ரெயினர் மாதிரி இருந்தார். அந்த படத்தில் வந்து அவரும் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த சுதர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரோல் ராஜேஷ் சார் ஆக்ட் பண்ணியிருந்தார். ஸோ அவர் தான் எனக்கு வந்து ஆக்டிங் டீச் பண்ணார். ஐ மீன் அந்த ரோலுக்கான அந்த ஒரு சில மாடுலேஷன்ஸு அதெல்லாமே அவர் தான் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா அது வந்து ஆக்டிங்ன்றது இந்த ஒரு எமோஷன் நீங்கள் பண்ணி காட்டுங்கன்னா நம்ம பண்ணிடலாம். இது வந்து வேற வேற ஒரு இது மாதிரி ஒரு மேனரிசம். மேனரிசம் வந்து நம்மளா அவங்க சொல்லி பண்ண வைக்க முடியாது. அவங்க நமக்கு சொல்றதை நம்ம ட்ரெயின் பண்ணி அந்த மாதிரி தான் பண்ண முடியும். ஸோ அது வந்து சொல்லி கொடுத்தாங்க எனக்கு.
ஓ, டீச் பண்ணாங்க.
ஆமாம்.
கஷ்டமா இருந்ததா ஈஸியா இருந்ததா?
ஏன் ஈஸியாக தான் இருந்துச்சு, அவ்வளோ கஷ்டமாலாம் எதுவும் இல்லை.
ஓகே. ஸோ ஏன் வந்துட்டு இப்போ வந்துட்டு பசங்க நிறைய ஃபீல்டு செலக்ட் பண்றாங்க, ஸ்போர்ட்ஸுக்கு போறாங்க, ஏதாவது படிக்கணும் அப்படின்னு போகும்போது நடிக்கணும், நடிப்பு துறையில போகணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எப்படி வந்தது?
தெரியல, எப்படியோ வந்துருச்சு. 4வது படிக்கிறப்ப தான் வந்துச்சு இந்த ஆசை.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து மாடலிங் பண்ணணும்னு ஒரு இதில் இருந்தேன். மாடலிங் பண்ணணும்னு ஸ்டெப்ஸ் அதுக்கு எடுக்க ஆரம்பித்தோம். மாடலிங் கிளாஸஸ் போய் கற்றுக்கிறப்ப அங்கே மாடலிங்லேயும் ஒரு வகையான ஆக்டிங் இருக்குது. நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மாடலிங்லேயுமே நிறைய ஆக்டிங் இருக்குது. ஸோ அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆக்டிங் சொல்லித்தரப்ப மாடலிங்கை விட ஆக்டிங் வந்து எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி தான் வந்தது, இந்த ஃபீல்டுக்குள்ளே போகலாம், ஆக்டிங் நமக்கு வருது நல்லா அப்படின்ற மாதிரி புரிஞ்சுட்டு வந்தது தான்.
ஓகே. எல்லாருக்குமே வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏஆர் முருகதாஸ் சார்னா யாருக்குமே பிடிக்காதவங்க கிடையவே கிடையாது. ஸோ அவரோட டைரக்ஷன்ல நடிக்கும் போது உங்களுக்கு எப்படி இருந்தது, அனுபவம் எப்படி இருந்தது?
அவ்வளோ பெரிய டேரக்டர் கூட நடிக்கிறோம்னாலே சந்தோஷமாக தான் இருக்கும்.
சரி.
ஒரு பயம் கலந்த சந்தோஷம். ஏன்னா எப்போவுமே ஒரு பெரிய டேரக்டர் கூட நம்ம ஒர்க் பண்ணுறோன்னா நிறைய தப்பு பண்ணக்கூடாதுன்னு பார்ப்போம். ஸோ அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறப்பே நமக்கு முதல்ல பயமாக இருக்கும். எப்படி ஐயோ முருகதாஸ் சார், ஐயோ பெரிய ஆளாச்சே, தளபதி கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, ஏகே சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, கேப்டன் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி நிறைய பெரிய பெரிய ஆளுங்க கூட ஒர்க் பண்ணவரை கூட நம்ம ஒர்க் பண்ணுறப்போ ஒரு மாதிரி நர்வஸாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. பட் போக போக அது வந்து ஒரு ஜாலி ஆயிடுச்சு.
ஜாலியாயிடுச்சு. சரி, ஸ்பாட்ல அவர்கிட்ட ஏதாவது தப்பா நடிச்சு திட்டெல்லாம் வாங்கினீங்களா? இதை பண்ணாதப்பா, ஏதாவது அட்வைஸ் பண்ணியிருக்காரா? இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் ஏதாவது உங்ககிட்ட பேசியிருக்கிறாரா?
நான் வந்து திட்டு வாங்கினது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம்.
திட்டு வாங்கல.
நான் திட்டு வாங்கினது இல்லை.
ஆனா திட்டுவாரு.
அவருக்கு கோவம், எல்லாரும் அவரும் மனுஷன் தானே. ஸோ கோவப்பட்டா திட்ட தான் செய்வார். பட் அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டார்.
ஓகே.
அவர் செட்டில் வந்து ரொம்ப ஜாலியாக இருப்பார்.
ம்.
அவர் வந்து அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டார். ஆனால் பட்டுட்டாருன்னா பயங்கரமா திட்டு.
பயங்கரமா திட்டு வாங்குவாங்க. நீ திட்டு வாங்கல.
நான் திட்டுவாங்க.
ஓகே ஓகே, தப்பிச்சிட்டீங்க.
சொல்லி கொடுத்தாருன்னா நீங்கள் இந்த சீனில் பார்த்துருப்பீங்க, வேன் சீக்வன்ஸில் வந்து ஒரு மாதிரி நிறைய இதுவாச்சு. அந்த மேனரிசம் வந்து அப்போது கரெக்டாக வரல, ரொம்ப நிறைய மிஸ்டேக்ஸ் ஆச்சு. ஏன்னா தலை வந்து லைட்டாக அப்படி ஆடணும், நான் வந்து இப்படியே ஆட்டிட்டேன், இந்த ஃபிக்ஸ் வந்த மாதிரி ஆட்டிட்டேன். அண்ட் அந்த தலை வந்து இப்படி தட்டுறப்ப இப்படி போயிடுச்சு, அது இப்படி இப்படி பண்ணிட்டேன். ஸோ இது 2 மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு. இது வந்து ஃபர்ஸ்ட் ஷூட் பண்ணிட்டாங்க, க்ளோஸ்அப் வேற வச்சிருக்காங்க. ஸோ நல்லா மாட்டுவேன் நான். மாட்டி சார் வந்துட்டாரு. சார் அங்கே டென்ட்லேருந்து நடந்து வந்தார். வந்துட்டு பாருப்பா, அவர் பக்கத்தில் ராஜேஷ் சார்கிட்ட சொல்லிருக்காரு, இது வந்து இப்படி இப்படி போகுது, அது வந்து சைக்கோபத்தட்டிக்கா இல்லை, அந்த இடத்துல அப்படியே வச்சு இப்படி இப்படி பண்ணணும், அந்த தலை மட்டும் லைட்டாக ஆடணும் அப்படின்னு. சரி இப்படி இப்படி நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம், தலை லைட்டாக எப்படி ஆட வைக்கிறது அப்படின்னு தெரில. அப்போதான் நம்ம ஒரு மாதிரி இருக்கும்ல நம்ம தலையை, அந்த மாதிரி பண்றப்ப அந்த லைட் ஷேக் இருக்கும். ஸோ அதை தான் அவர் எதிர்பார்த்தாரு. ஸோ அப்படிதான் வந்து அவர் ஒரு சில ஹிண்ட்ஸ் எல்லாமே கொடுத்து அந்த மாதிரி அந்த சீன்ல வந்து பில்டப் பண்ணதா. அது
சூப்பர். இந்த கொட்டு வாங்கினாலும் மோதிர கையில கொட்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ வந்து டீச் பண்ணது பார்த்தா டைரக்டரே வந்து உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த சீன் மக்களுக்காக நடிச்சு காமிக்கிறீங்களா?
கண்டிப்பா பண்ணலாம். ஒரு எனக்கு ஞாபகம் இல்லை, ஏன்னா ஒரு 1 இயர் முன்னாடி பண்ணது இது. இல்லை 1 இயரா? ஆமா, அந்த சீன் 1 இயர் முன்னாடி பண்ணது. எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் பண்ணலாம்.
Super, super. அப்படியே படத்துல பார்த்த மாதிரியே பண்ணியிருந்தீங்க.
இது வந்து ட்ரைனிங் செஷன் ஒன்று நடந்துருந்துச்சு.
சோ ஆ. ஆ.
அதாவது ஒரு 3 நாள் கிட்ட இந்த மாதிரி சீக்வன்ஸை நாங்கள் பண்ணோம்.
ஓ.
ஏன்னா நீங்கள் செட்டில் பார்த்தது வந்து வேற ஆர்டரில் இருக்கும்.
ம்.
ஃபஸ்ட்டு அந்த ஒரு கண்ணு, அந்த டெத் ஸ்டேர் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த காது இருக்கும். அதுக்கு அந்த கைக்கு அப்புறம் அந்த காது இருக்கும். இதில் வந்து அந்த காது முன்னாடியே வந்துடும். இந்த சீக்வன்ஸ் அப்படி போகும். ஸோ நாங்கள் எதையுமே ஆர்டர் வைஸ் ப்ராக்டிஸ் பண்ணல, எல்லாமே கான்செப்ட் வைஸ் ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ம், ம். ஓகே.
இது இது இருக்கு, அது அது பர்ஃபெக்டாக பண்ணணுன்ற மாதிரி தான்.
ம்.
இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படி இப்படி போயிருக்கும். இது அப்படியே இப்படி காமிச்சிருப்பேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுதான் தப்பு. அப்படி ஸ்டெடியாக பண்ணணும்னுவாங்க.
Okay, okay.
So அந்த மாதிரி நிறைய தப்பு பண்ணி அட்வைஸ் வாங்கியிருக்கேன், திட்டு வாங்கினதில்லை.
ஓ. ஓகே. அட்வைஸ் வாங்கியிருக்கீங்க. சிவகார்த்திகேயன் சார் கூட வந்துட்டு ஸ்க்ரீன்ல ஒண்ணா வரல. ஓகே. அவர்கிட்ட அவர் ஏதாவது சொல்லி கொடுத்தாரா? அவர் உங்ககிட்ட பேசினாரா? இல்ல ஏதாவது பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதா?
எனக்கு அவர் கூட பேச வாய்ப்பு கிடைக்கல.
பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல.
அது அவரோட சின்ன வயசு ரோல் அப்படின்றதுனால அவருக்கும் எனக்கும் ஸ்கெடியூல் வேற மாதிரி மாற்றி மாற்றி போட்டாங்க. So due to this reason நானும் அவரும் பெருசாக மீட் பண்ணிக்கிற மாதிரி சான்ஸ் எதுவும் வரல. கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
அண்ணா சீக்கிரமா வந்து அக்ஷய பாத்துருங்க. படத்துல இருந்திருக்கீங்க, ஆனா ஒண்ணவே பாத்துக்கலன்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. ஸோ நம்மளோட இன்டர்வியூ பார்த்துட்டு அவர் கண்டிப்பா உங்ககிட்ட பேசுவார். ஸோ அடுத்து சமுத்திரகனி சாரோட நடிச்ச அனுபவத்தை சொல்லுங்களேன்.
அது டான் மூவி செட்டு, அதுதான் என்னோட முதல் படம்.
ஆ.
முதல் படத்துலேயே வந்து சமுத்திரகனி சாரை பார்த்துட்டேன்.
பெரிய ஆளு, பெரிய பெரிய ஆளுங்க.
ஆமாம். ஸோ செட்டில் வந்து சார் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. எனக்கு ஊட்டுற மாதிரி ஒரு சீன். அந்த எனக்கு அம்மாவா நடித்தவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஊட்டினாங்க. நானும் ஜாலியாக சரி கொஞ்சம் தானே நல்லா ஜாலியாக சாப்பிட்லாம் அப்படின்ற. சார் என்ன சொல்லிட்டாரு, சிபி சார்கிட்ட வந்து, சார் இந்த சீனில் ஏதோ ஒன்று இதுவாக இருக்குது சார், நான் ஒரு கரெக்ஷன் சொல்கிறேன், அது பண்ணிக்கலாமா? சிபி சார், ஓகே சார், நீங்கள் என்ன வேணா பண்ணி. ஐயையோ என்ன பண்ண போறாருன்னு ஒரு பயம் இருந்துச்சு. சார் சொல்லிட்டாரு, அம்மா நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுறீங்க, நல்லா அள்ளி ஊட்டுங்க அப்படின்ட்டாரு.
போட்டு அமுக்குங்க.
அவங்க இப்படி வச்சு ஊட்டி அமுக்குறாங்க, எனக்கு உள்ள போக மாட்டேங்குது.
ம்.
அவ்வளோ உள்ள வச்சு வச்சு ஊட்டிட்டாங்க, இங்கேயே நிக்குது எனக்கு. நானும் கஷ்டம் சாப்பிடு அப்படின்னு கஷ்டப்பட்டு அமுக்கினேன்.
ம்.
அதே மாதிரி நல்லா ஜாலியாக பேசினாரு. அந்த நம்ம பார்க்குற அந்த டெரர் அப்படி கிடையாது.
பேசினாரு.
அவர் நேரில் வேற மாதிரி இருப்பார், ஜாலியாக இருப்பார், ஜாலியாக பேசினாரு.
ஆ. ஆ.
ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு.
அவர் ஏதாவது சொல்லி கொடுத்திருக்காரா உங்களுக்கு?
எனக்கு ஆப்பு வச்சுட்டாரு அந்த சாப்பாடு சீன்ல. நல்லா இப்படி வச்சு நல்லா சாப்பிட நல்லா நல்லா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி நல்லா பண்ணிட்டாரு.
<laughs>
பட் ஆப்வியஸா அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கலாம். ஏன்னா அவரு ரொம்ப ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் இந்த ஃபீல்டுல.
நடிப்பு ஜாம்பவான் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ அந்த மாதிரியான ஆள்கிட்ட நிறைய கத்துக்கலாம் நம்ம சார் கிட்ட இருந்து. அந்த மாதிரி தான்.
சரி, நடிப்பை தாண்டி அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருக்குமே வந்துட்டு நடிப்பு அப்படின்னு எல்லாருக்குமே வந்துடாது. நடிக்கிறது வாய்ப்பும் சரி, அந்த நடிப்பதற்கான ஒரு ஸ்கிரீனும் சரி, அதுக்காக நம்ம அதுக்காகவே பிறந்து வந்தவங்களுக்கு அந்த மாதிரியான ஆட்களுக்கு மட்டும் தான் கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பு உங்களுக்கும் கிடைச்சிருக்கு. நடிப்பை தாண்டி எனக்கு இந்தந்த விஷயங்கள்லாம் பிடிக்கும் அப்படின்னா என்ன பிடிக்கும் உங்களுக்கு?
நல்லா விளையாடுறது பிடிக்கும்.
என்ன விளையாடுவீங்க?
ஃபுட்பால் விளையாடுவேன், கிரிக்கெட் விளையாடுவேன், பேட்மிண்டன் விளையாடுவேன். இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் எல்லாமே நான் விளையாடுவேன் for time pass and for fun. அதை தாண்டி நடிப்பை தவிர பிடிச்சது வந்து ட்ராயிங் நல்லா பண்ணுவேன். இந்த மாதிரி அண்ட் சிலம்பம் பண்ணுவேன் நிறைய. அப்புறம் டான்ஸ்.
ஒரு கிளாஸ விட்டு வைக்கல போலயே, எல்லாத்துலயும் கொண்டு போய் விட்டுருக்காங்க போலயே உங்க அம்மா. ஓகே,
இது இந்த இந்த துறையில இருக்கணும்னா இது எல்லாமே தேவை.
தெரிஞ்சிருக்கணும்.
ஸோ அந்த ஒரு கண்ணோட்டத்துல தான் நாங்கள் இது எல்லாத்துலேயுமே சேர்ந்தது.
ஓகே Okay fine. So வந்துட்டு சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் பிடிக்கும். ஃப்ரீ டைம்ல நான் இதெல்லாம் பண்ணுவேன். ஸோ இதெல்லாம் சில பேர் சொல்லுவாங்க, நான் நல்லா சாப்பிடுவேன், வெளியே ஊர் சுத்தி பார்க்க பிடிக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சென்னைக்குள்ள எங்க சுத்துறதுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு வந்து ஒரு வித்தியாசமான மனிதன். எனக்கு வந்து வெளியே சுத்துறது அவ்வளோவா பிடிக்காது.
<laughs> ம்.
எனக்கு வீட்டில் இருக்கிறது தான் பிடிக்கும். ஏன்னா இந்த ஷூட்டிங்க்காக வந்து நிறைய வெளியே சுற்றுவேன் நான். வெளியே சுற்றி சுற்றி வீட்டையே நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு கிளாஸஸ் நிறைய டைட்டாக இருக்கும். ஸோ நான் வீட்டையே நிறைய பார்க்க மாட்டேன். ஸோ வந்து வீட்டில் இருக்கிறது வந்து எனக்கு ஒரு அபூர்வமான ஒரு வாய்ப்பு மாதிரி ஆயிடுச்சு இப்பெல்லாம்.
எப்படா வீட்டுக்கு விடுவீங்க, விடுங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம். ஸோ எனக்கு வந்து அந்த ஹோம் சிக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்.
ஸோ எனக்கு வீடை ரொம்ப மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் வீட்லயே இருக்கிறது. எங்கேயாவது எங்கள் அம்மா வெளியே கூப்பிட்டா கூட வேணாம் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எப்போ வாய்ப்பு இருக்கோ அப்பயே பயன்படுத்திக்கணும் அந்த மாதிரி.
வீட்லயே இருந்துடுறது.
ஆமாம்.
அம்மா சாப்பாட நல்லா சாப்பிடுறது. அம்மா சமைக்கிறதுல என்ன பிடிக்கும் ரொம்ப?
இல்லை அவங்க வெளில போயிடுவாங்க, நான் ஆர்டர் பண்ணிப்பேன்.
ஆர்டர் பண்ணி போச்சு.
வெளி சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
வெளியே சாப்பிட ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே ஃபைன். சரி, ஓகே. ஆக்டர் நடிப்பு அப்படின்னு வந்துட்டனாலே நம்ம ஒரு ரோல் மாடலா ஒருத்தவங்களை எடுத்துப்போம். இவங்கள மாதிரி நம்ம ஆகணும் அப்படிங்கிற ஒரு என்னையெல்லாம் ஐ மீன் ஒரு ஆங்கரை கேட்டா எனக்கு இந்த ஆங்கரை பிடிக்கும், நான் அப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உங்களுக்கு பிடிக்கும் இந்த ஹீரோவை ரொம்ப பிடிக்கும், இந்த ஹீரோ மாதிரி நான் ஆகணும்னா யார் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
தளபதி.
தளபதி விஜய் அண்ணா. யாருக்கு பிடிக்காது விஜய் அண்ணாவை? அந்த மாதிரி தளபதி அவர்கள் இத நடிச்சதுல என்ன படம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நான் வந்து தளபதி அண்ணாவுடைய துப்பாக்கி படம் பார்த்தேன்.
துப்பாக்கி.
துப்பாக்கி நிறைய படம் பார்த்துருக்கேன் நான். மாஸ்டர் பார்த்தேன், லியோ பார்த்தேன், பீஸ்ட் பார்த்தேன். அண்ட் இப்போ அடுத்து நம்ம அண்ணாவோட ஜனநாயகம் வேற ரிலீஸ் ஆகுது, அதுவுமே கண்டிப்பாக பார்ப்பேன். அண்டு இந்த மாதிரி நிறைய படங்கள் அண்ணா அதை பார்த்துருக்கேன் நான். நான் வந்து இந்த ஆக்டிங் ஃபீல்டுக்குள்ளே வர்றதுக்கே அண்ணா ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி இருந்தார். ஏன்னா அவரை அவரு எனக்கு ஒரு அவரை ஒரு இன்ஸ்பிரேஷனாக எடுத்துக்கிட்டு தான் இதுக்குள்ளே வந்தது.
குரு, என்னோட குரு அவர்தான் அப்படிங்கிற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி.
ஆ.
ஸோ அவருடைய நிறைய படங்கள் நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
அதில் ஏன்னா நீங்கள் வந்து தளபதி அண்ணா வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு ஹியூமர் பண்ண மாட்டார்.
ம்.
அவரோட ஹியூமர் சென்ஸே தனி.
ம்.
நம்ம வந்து நினைப்போம் நல்லா கவுண்டர் போட்டு ஒரு ஹியூமர் பண்றதுன்னா அது வேற ஹியூமர். தளபதி அண்ணாவோட ஹியூமரே வேற. அவர் வந்து அவர் பண்ற விஷயத்த பார்த்து நமக்கு சிரிப்பு வரும், அவர் சொல்றதை பார்த்து நமக்கு சிரிப்பு வராது.
ம்.
இப்போ இருக்க காமெடியன்ஸ் எல்லாமே ஜோக்ஸ் போடுவாங்க, அந்த ஜோக்கை ஒர்க் அவுட் பண்ணி அந்த கவுண்டர் வச்சு நம்மளை சிரிப்பேற்றுவாங்க.
ம். ம்.
அண்ணா ஒரு சில ஆக்ஷன்லாம் பண்ணுவார், இப்படி இப்படி நடப்பார். அதெல்லாம் பார்க்குறப்பவே நமக்கு ஃபன் மாதிரி ஹிலாரியஸாக இருக்கும் அந்த சம்பவம்.
<laughs> ம். ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் வந்து அவர் ஒரு தனியான ஹியூமர் ஸ்டைல் வச்சிருக்காரு.
ஆ.
ஸோ இந்த மாதிரி அவர்கிட்ட நிறைய நோட்டீஸ் பண்றதுக்கு நிறைய இருக்கு.
ஓ! புதுசு புதுசா ஏதோ சொல்றியேப்பா. நாங்களே இத நோட் பண்ணதே கிடையாது. சோ அண்ணா வந்துட்டு நிறைய விஷயங்கள் டிஃபரெண்டா பண்ணுவோம். சோ ஜனநாயகன் தான் லாஸ்ட் மூவி அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து கவலைக்கிடமான ஒரு விஷயம் தான். இதுக்கப்புறம் அண்ணனை ஸ்கிரீன்ல பார்க்க முடியாது அப்படிங்கிறது. அது எப்படி இருக்கு? அதை கேட்கும்போது எப்படி என்ன தோணுச்சு?
எனக்கு எப்படியாவது அண்ணா கூட ஒரு படம் நடிக்கணும்னு ஆசை இருந்துச்சு. அது நடக்குமா இல்லையான்னு தெரியல, பார்க்கணும். ஒரு அண்ணா இதுக்கு மேல படம் நடிக்கவே மாட்டாரான்னு கேட்டீங்கன்னா அது பாசிபிள் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வருவார்னு ஒரு இது என் சொந்த ஆசை, நடந்தா நல்லா இருக்கும்.
வருவாரத்தோட தான். <laughs>
கண்டிப்பா வரணும்.
ஓகே. ஸோ madharasi கப் தாண்டி வந்துட்டு இன்னொரு விஷயம் நாங்க உங்ககிட்ட கேட்கணும். கார்த்திக் சாரோட நடிச்சது, கார்த்திக் சாரோட நீங்க நடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற தகவல் எங்களுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த அனுபவத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
வா வாத்தியார் படம் நலன் குமாரசாமி சாருடைய டைரக்ஷன்ல கார்த்திக் சாருடைய சின்ன வயசுல பண்ணியிருக்கோம். இது வந்து 2 இயர்ஸ் முன்னாடி பண்ணது. இந்த படத்துல வந்து நிறைய ஸ்க்ரீன் டைம் இருக்கும். ஸோ ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஸ்க்ரீன் டைம் இருக்கும். ஸோ மதராசிக்கும் இதுக்கும் ஒரு கனெக்ஷன், ஒரு சிமிலாரிட்டி அப்படின்னா இந்த கேரக்டருடைய ஸ்மால் ஏஜ் ரோல்லேருந்து தான் அந்த கதையே வந்து ஒரு மாதிரி ட்விஸ்ட் ஆகுது. நீங்கள் இந்த மதராசியில் பார்த்தீங்கன்னா. ஸோ ஒரு kind of a similar thing தான் இதுலேயும். ஸோ நம்ம வாவாத்தியார் படம் வந்து அங்கேயும் நான் ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி அமைச்சு அங்கேருந்து கார்த்திக் கொண்டு போகிற மாதிரி தான் எனக்கு சொன்னாங்க அந்த கேரக்டர் பற்றி. ஸோ இது வந்து ஆப்வியஸாக எனக்கு இன்னொரு ஒரு பெரிய படம், என்னுடைய இன்னொரு சைட். இது வந்து என்னோட ஒரு ஒரு சைட் ஆஃப் அன் ஆக்டிங் இந்த மாதிரி கேரக்டர் பண்ண முடியும், அதே சமயம் இந்த மாதிரியான ஒரு கேரக்டரும் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி கம்ப்ளீட்லி ஒரு opposite side of an character தான் இருக்கும் நம்மளுடைய வா வாத்தியார்.
ஓகே. ஸோ இதுவும் ஒரு பெரிய படம் இல்ல. நீங்க நடிச்சது எல்லாமே பெரிய படம் தான். நடிச்ச ஹீரோ எல்லாருமே பெரிய பெரிய ஹீரோ தான். கார்த்திக் சார் அப்படின்னு சொன்னாவே வந்துட்டு எல்லாருமே பயப்படுவாங்க. எப்பா பருத்தி வீரன்ல இருந்து அதுக்கப்புறம் அவரை அந்த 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 படத்துல நடிச்ச அந்த கேரக்டர் ஃபில் பண்ண இன்னுமே யாருமே வரல, யாருனாலுமே நடிக்க முடியல. அவரு கூடயும் நீங்க நடிச்சிருக்கீங்க. இன்னும் நிறைய படம் பெரிய பெரிய ஹீரோஸோட பண்ணணும். நாங்க உங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்துட்டே இருக்கணும். தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்க எங்க டீம் மூலமா வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நன்றி.
நன்றி.